GV Prakash Tamil சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ரேட்டட் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் அண்டர் ரேட்டட் கிடையாது, அவருக்கான அங்கீகாரம்லாம் கிடைச்சிருக்கு. அதாவது அவர் மியூசிக் பண்ண முதல் படம் வெயிலே பார்த்தீங்கன்னா தேசிய விருதை வாங்குச்சு, உலக விருதுகளை வாங்குச்சு, அவருக்கு வெற்றியும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் எத்தனையோ புது புது படங்கள், நம்ம வெற்றிமாறனோட பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, ஏஎல் விஜயோட கிரீடம், மதராச பட்டணம், தெய்வ திருமகள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து மியூசிக் பண்ணுவார் நம்ம gv prakash. ஆனால் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்த படம் என்னென்னா ஆயிரத்தி ஒருவன். அந்த படத்துக்காக அப்படி உழைச்சாரு. ஆனால் அந்த படத்துக்கு கமர்ஷியலாக வெற்றியும் கிடைக்கல, விருதுகளும் கிடைக்கல. ஸோ அந்த ஒரு கஷ்டம், வருத்தம், வேதனை ரொம்ப வருஷமாக அவருக்கு இருந்துச்சு. ஆனால் அதை வந்து தீர்த்து வச்சது யார் அப்படின்னா நம்ம sudha kongara அவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து நம்ம gv பிரகாஷுக்கு அவங்களோட சூரரை போற்று அப்படிங்கிற படத்துக்கு தேசிய விருதை வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த சந்தோஷத்தை gv prakash என்ன பண்ணி பகிர்ந்துக்கிறார் அப்படின்னா, இப்போ என்ன சொல்கிறேன்னா, நம்ம sudha kongara இயக்கத்தில் sivakarthikeyan நடிக்கிற பராசக்தி படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ண போகிறேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா சூரரை போற்று அப்படிங்கிற அந்த ஒரு கிளாசிக் படத்துக்கு அப்புறம் நான் சுதா கொங்கராவோட ஜாயின் பண்ணுறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா sudha kongara எப்பவுமே ஸ்பெஷல். சிவாவோட amaran படத்துக்கு அப்புறம் இதில் ஜாயின் பண்ணுறேன். ஸோ சூரரை போற்று sudha kongara, amaran sivakarthikeyan, இந்த ரெண்டு பேரையும் நான் கனெக்ட் பண்ணுறேன். எல்லாத்த விட இந்த படம் எனக்கு நூறாவது படம். இத்தனை வருஷத்தில் தொண்ணூறு படத்துக்கு மேலே மியூசிக் பண்ணியும் எனக்கு கிடைக்காத தேசிய விருதை sudha kongara தான் சூரரை போட்டு படத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதனால் இந்த பராசக்திக்கு நான் வேறு லெவலில் ஒர்க் பண்ணி கொடுக்க போகிறேன். இந்த நூறாவது படத்தை பராசக்தியை நான் சுதா கொங்கராவுக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஸோ gv prakash music பண்ண நான் சொன்ன அந்த லிஸ்ட்டு படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.